இப்போ இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நாம இந்த பேண்டமிக் போ போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். அப்புறம் நாம வந்து கடைசி நாட்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. துரிதமாக இந்த உலகத்தின் முடிவை நோக்கி இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு அநேக சான்றுகள் இருக்கிறது. அதை நம்ம அநேக காரியங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த தருணத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜெபம் என்பது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு காரியம். பவுல் ஒரு இடத்துல எழுதும் பொழுது, நீங்க ரட்சிக்கப்பட்ட நாட்களில் இந்த ரட்சிப்பு சமீபமா இருந்ததை பார்க்கலும் இப்பொழுது ரட்சிப்பு அதிக சமீபமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதுறார் ரோமருக்கு எழுதும்போது. So we are close to our salvation. அதாவது இந்த சரீரத்திலிருந்து விடுபட்டு கர்த்தருக்குள்ள கடந்து செல்கிற அந்த ரட்சிப்பை குறித்து அவர் அப்படி எழுதுறாரு. அப்ப அந்த ரட்சிப்புக்கு நம்ம நெருங்கி போகும்போது, அது மாத்திரமல்ல உலகத்தின் முடிவும் நம்ம கடைசி நெருங்கி போகும்போது நம்முடைய தனிப்பட்ட ஜெபம் ரொம்ப அவசியம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜெபம் தான் சுவாசம். ஜெபிக்கலைன்னா நம்ம வந்து ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ முடியாது. அதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம அதை குறித்து இன்னைக்கு மேக்சிமம் ஃபோக்கஸ் பண்ணல. மற்றபடி நாம நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை தேவனோடு இருக்கிற உறவை தாண்டி தேவனுடைய பிள்ளைகள் உலகத்தில் நடக்கிற அநேக காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டியிருக்கிறது. வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், தேச தலைவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதை குறித்து தான் நாம எப்படி ஜெபிக்கணும், நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்கணும், நம்ம அடைய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று இருக்கு, நம்ம ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், அது என்னவாக இருக்கணும், எதை நோக்கி நம்ம ஜெபிக்கணும், சபையாக கூடி நம்ம என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கணும். விசேஷமா இந்த கடைசி நாட்கள்ல என்னோட தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையை தாண்டி நாம் மற்ற ஜெபிக்க வேண்டிய முக்கியமான காரியங்கள் என்ன, அதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கர்த்தருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். நேரடியா நம்ம கேள்விகளுக்குள்ளே போயிடலாம். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் நடக்கத்தான் வேணும், இப்போ வியாதிகள் வரும்னு பைபிள் இருக்கு, வாதைகள் வரும்னு பைபிள் இருக்கு, நீங்க ஜெபிக்கிறதுனால ஒன்றும் ஆக போறது இல்ல, அதனால இந்த வியாதியை தடுத்துருங்க, அழிவை நிறுத்திருங்க, ஜனங்க சாகக்கூடாதுன்னு நீங்க வந்து ஜெபிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சொல்றாங்க, அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்கன்ற காரியம் இருந்தாலும் அநேகருக்குள்ள இதை குறித்து ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேண்டமிக்கான ஒரு சூழ்நிலை, கொரோனா வைரஸ், கோவிட், ஒருவேளை இதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு வாதை வந்தாலோ இல்லை வேற ஒரு ஒரு அழிவு வந்தாலோ இதெல்லாம் வரும்னு சொல்லி பைபிள்ல இருக்கு, அதனால நம்ம வந்து இதுக்காக நம்ம வந்து பாரப்பட்டு ஜெபிக்க வேண்டியதில்லை அப்படியா? அல்லது இதை நம்ம எப்படி ஜெபிக்கணும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல? இது என்னோட முதல் கேள்வியா நான் வைக்கிறேன்.
இல்லை, இப்போ ஜெபம்ங்கிறது அவசியங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஜெபமே தேவையில்லை அப்படிங்கிற கான்செப்டுக்கெலாம் போயிட்டாங்க. நம்ம வெறும் ப்ரைஸ் அண்ட் worship பண்ணாலே போதும், நம்ம ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு போயிட்டாங்க.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்ங்கிறது தான் வசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. So prayer is very must. தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் ப்ரேயர் ரொம்ப மஸ்ட்டு, சபைக்கும் ப்ரேயர் மஸ்ட்டு, எல்லாத்துக்குமே ப்ரேயர் வந்து ஒரு மஸ்டான ஒரு விஷயம். அது அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பேசிக் கேள்வி, அந்த கேள்வியோட இன்னொரு பக்கம் தான் நீங்கள் கேட்டீங்க. என்னென்னா, நாம் இப்படி ஜெபிக்கிறோம், ஆனால் இந்த பேண்டமிக்கில் எந்த மாற்றமும் இல்லை. இதை தான் முன்னாடி கேள்வியாக கேட்குறாங்க. இதெல்லாம் ஜெபிக்க வேண்டியதே இல்லை, மாறாது. ஏன்னா ஆல்ரெடி ஃபிக்ஸட். கர்த்தர் வந்து இப்படி இப்படி நடக்கும்னு சொல்லிட்டாரு. ஸோ நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, ஜெபிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி. அப்படி நம்ம இதை எடுக்க முடியாது. அதாவது எப்படின்னா, நினிவேக்கு வந்து ஆண்டவர் சொல்கிறாரு, நான் அழிக்க போகிறேன், அவங்களுடைய பாவங்கள் வந்து என்னை எட்டினதுன்னு சொல்லிட்டார். இப்போ அந்த இடத்துல போகும்போது ஜனங்க வந்து ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபிக்கும் போது கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார். வசனம் அப்படிதான் இருக்கு, மனஸ்தாபப்படுறார். மனஸ்தாபப்பட்டு அந்த தீங்கை இல்லாமல் பண்ணலை, அந்த தீங்கை இல்லாமல் பண்ணலை, தள்ளி போடுகிறார்.
ம்.
நினிவே அழிக்கப்பட்டது உண்மை, அதற்கு பிறகு அது தள்ளி போடப்படுகிறது. இப்போ ஆபிரகாமுடைய பிரேயர் எடுத்துக்கோங்க. அவர் ஜெபம் பண்றார், பத்து நீதிமான் இருந்தால் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒருவேளை சோதோம்ல பத்து பேர் இருந்திருந்தா
ஒருவேளை அது அழிக்கப்படாம இருந்திருக்கும்,
அழிக்கப்படாம காப்பாற்றப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, தள்ளி போயிருக்க வாய்ப்பு இருக்கு.
தள்ளி போயிருக்குன்னு சொல்றீங்க.
ஏன்னு சொன்னா சோதோம் அழிவுக்கு நேராக வந்துருச்சு.
ம்.
ஆபிரகாமுடைய ஜெபம் தான் கடைசி. ஆபிரகாம் தான் சொல்றாரு, நான் கடைசியா இன்னும் ஒரு தடவை பேசுறேன்னு. கர்த்தர் சொல்லலை.
ம்.
ஆபிரகாம் இன்னும் பேசியிருந்தாலும் கர்த்தர் கேட்டிருக்க தான் போறாரு. ஸோ அப்போ பிரேயர் வந்து மாற்றும், தேவனுடைய திட்டத்தை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த பிரேயர் எப்படி பண்றோங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. நான் சொல்லக்கூடியது விஷயமே அதுதான், பிரேயர் மஸ்ட். இப்போ ரெண்டு வகையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரேயர் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, நீங்க உங்க அழிவுக்காக ஜெபம் பண்றது,
அழிவிலிருந்து காப்பாற்றப்படும்.
அழிவிலிருந்து காப்பாத்துங்க, இந்த என்னோட தேசம் அழிய போகுது, எங்க ஏரியா அழிய போகுதுன்னு ஜெபம் பண்றது. இன்னொன்று, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றது. ஐயோ ஏன் தேசம் அழிஞ்சு போகுது ஆண்டவரே, அந்த தேசத்தை காப்பாத்துங்க, அமெரிக்காவை காப்பாத்துங்க, இப்படி காப்பாத்துங்க, நம்ம ஜெபம் பண்றது ஒன்று இருக்கு. இந்த ரெண்டு ஜெபமும் ஜெபிக்கிற விதத்தில் தான் வித்தியாசப்படுது. ஃபர்ஸ்ட் இப்படி எடுத்துப்போம், நான் ஜெபம் பண்றேன். எதுக்காக ஜெபம் பண்றேன்? என்னுடைய தேசத்துல இப்படிலாம் நடக்குது, இந்த பேண்டமிக்கே எடுத்துப்போம், இப்படி ஒரு அழிவு வருது அப்படின்னு. அப்ப இந்த அழிவுக்கு எது காரணம்னு பார்க்கணும். கர்த்தர் ஒரு அழிவை அனுமதிக்கிறார், கொள்ளை நோயை அனுமதிக்கிறார். கொள்ளை நோய் கர்த்தர் அனுமதி இல்லாமல் வராது. அப்படி கொள்ளை நோய் அனுமதிக்கப்பட்டு வரும்போது இது எதனால அனுமதிக்கப்பட்டது? அப்ப அந்த அனுமதிக்கப்பட்டது கர்த்தரை கோவப்படுத்தி இருக்கு, ஏதோ ஒண்ணு கர்த்தரை கோவப்படுத்தி இருக்கு, அனுமதிக்கப்பட்டிருக்கு. அப்படி கர்த்தருடைய கோபத்தை ஆற்றக்கூடியதால தான் என் ஜெபம் இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த பேண்டமிக் நிறுத்தப்படும்.
தேசத்துல ஆண்டவர் வந்து தாவீது கிட்ட கேட்கிறாரு, உனக்கு எது வேணும், இத்தனை வருஷம் பஞ்சம் வேணுமா, இத்தனை நாள் இது வேணுமான்னு கேட்கப்படும் போது அவன் வந்து என்ன ஆப்ஷன் கொடுக்குறான்னா நாலாவது ஆப்ஷன் கொடுக்குறான், உம்முடைய கரத்தில் நான் விழுறேன்னு சொல்லி. ஸோ அப்போ வந்து தேசத்துல ஒரு வாதை வந்துடுது, சங்காரத்தூதன் வரான். வரும்போது தாவீதினுடைய ஜெபம், நான் தானே தப்பு செஞ்சேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது அப்படின்னு சொன்ன போது கர்த்தர் வந்து அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறார்னு இருக்கு. சரி போதும் நிறுத்து அப்படின்னு சொல்றாரு. ஸோ என்னுடைய பிரேயர் வந்து கர்த்தருடைய இதை மாற்றும். எப்போ மாற்றும்? நான் உணர்ந்து அந்த கர்த்தரை கூல் பண்ற அளவுக்கு என் பிரேயர் இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு ஏன் அது நடக்கலை அப்படின்னா, நான் இப்போ இந்த பேண்டமிக்கை பார்த்த உடனே கதறேன், ஐயோ எனக்கு கொள்ளை வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்னு.
ம்.
ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சு, அதை பார்க்கணும். இப்போ தானியேல் வந்து ஒன்பதாம் அதிகாரத்துல அவர் வந்து பாபிலோனுக்குள்ள இருக்கிறாரு, அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறாரு. இப்போ அவருடைய பிரேயரை பாருங்க. ஆண்டவரே நாங்கள் அடிமைத்தனத்துல இருக்கிறோம், எங்களை விடுதலையாக்குங்கன்னு ஜெபம் பண்ணல. நாங்கள் ஏற்கனவே நிறைய தப்பு செஞ்சுட்டோம், நாங்கள் வந்து உமக்கு விரோதமாக பாவம் செஞ்சுட்டோம், இந்த பாவத்திலிருந்து எங்களை என்ன செய்யுங்க, மன்னிச்சிருங்க. நாங்கள் அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, இந்த பாவத்திலேருந்து என்னை மன்னிங்க. அந்த மன்னிப்பை கேட்ட பிறகுதான் அந்த இடத்துல இருந்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து விடுதலையை கேட்கிறார். ஒன்பதாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம், தானியேல், நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம். அவர் ஒத்துக்கிறாரு, ஆமா ஆண்டவரே, நாங்க அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறது எது காரணம், இதெல்லாம் செஞ்சோம், நாங்க செஞ்சதுனால நாங்க இன்னைக்கு இருக்கிறோம், எங்களை வந்து தயவு செஞ்சு இந்த பாவத்தை மன்னிங்கன்னு அவங்க கேட்கணும். அப்ப இந்த கொள்ளை நோய் வர்றதுக்கு என்ன காரணம், என்ன நடந்துச்சு? நான் எப்பவுமே நான் சொல்லுவேன். உடனே இவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, தேசத்துல வந்து அக்கிரமம் நடக்குது, அநியாயம் நடக்குது. தேசத்தில் அக்கிரம அநியாயம் இன்னிலிருந்து நடக்கல, அது ஏதோ புதுசா இருபத்தோராம் நூற்றாண்டுல நடக்கல.
ம்.
அக்கிரம அநியாயங்கிறது நோவா காலத்துல இருந்து நடக்குது.
ஆமா
இன்னைய விட கொடுமையானது நோவா காலம்.
ஆமா ஆமா.
பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. அப்ப அந்த காலத்துல இருந்தே பாவம் இருக்கு. அப்ப ஒவ்வொரு காலத்திலையும் பாவம் இருக்கும் போது கர்த்தர் எப்படி மன்னிச்சுக்கிட்டு வந்தாரு? பாவம் அக்கிரம அணி அதிகமா இருந்த காலம் இருந்தது. எப்படி கர்த்தர் மன்னிச்சார்னா, அப்பப்ப ஜனங்க போய் என்ன செய்யறாங்க? நியாயாதிபதிகள் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எத்தனை தடவை ஒப்பு கொடுக்கிறார், எத்தனை தடவை மன்னிக்கிறார். அவங்க அக்கிரமம் செய்யும் போதெல்லாம் தண்டிக்கிறார், திருப்பி மன்னிப்பு கேட்கும் போதெல்லாம் மன்னிக்கிறார்.
மன்னிக்கிறார்.
இது நடக்குது. அப்ப இன்னைக்கு நம்ம இந்த இந்த வசனத்தை நம்ம என்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம்? இன்னைக்கு நான் நீதிமானுங்கிற எண்ணம் மட்டும்தானே எனக்குள்ள இருக்கு.
நான் பாவம் செஞ்சு நான் பாவிப்பான்றது வாயால சொல்றது இல்லை, இருதயத்திலிருந்து சொல்லணும்.
தானியேல் அந்த இடத்துல சொல்லும்போது அவர் பாவம் செஞ்ச மாதிரி நமக்கு எங்குமே இருக்காது. ஆனா தன் சொந்த பாவத்தை போல தன் முற்பிதாக்களின் பாவத்தையும் சொல்லி அவர் ஜெபம் பண்றாரு.
ஜெபம் பண்ற இவர் வந்து எருசலேம்ல பாவம் நடந்த போது அவர் பிறந்திருப்பாருன்னு கூட தெரியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பல பாவங்கள் ஆகாப் காலத்துல இருந்து ஆண்டவர் பார்த்துட்டு வர்றாரு, எல்லாத்தையும் மொத்தத்துக்கும் சேர்த்து தான் கொடுக்குறாரு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இவர் இங்க வர்றாரு. இவர் எருசலேமில் இஸ்ரவேலிலேயே அங்க இருக்கும் போதே அவர் உண்மை உத்தமமா வாழ்ந்திருக்கிறார். ஏன்னா வசனம் சொல்லுது, அவர் அங்க எப்படி ஜெபம் பண்ணாரோ அதே மாதிரி இங்கேயும் ஜெபம் பண்ணியிருக்கிறார்.
ஆமா.
ஸோ தன்னை தீட்டுப்படுத்த அவன் பார்த்துக்கிட்டாரு. ஸோ இவர் பாவம் செஞ்சதை வந்து ஒத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் செஞ்சாரா இல்லையான்னு நமக்கு தெரியல, ஆனா ஒத்துக்கிறாரு. இன்னைக்கு பாவம் செஞ்சவங்களே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, அதுல இருந்து மனம் திரும்பணுமே. மனம் திரும்பாம நீங்க என்னதான் ஜெபம் பண்ணாலும் பேண்டமிக்ல பதிலே கேட்கப்படாது, ஒரு பதிலும் வராது உங்களுக்கு. முதல் அலையோ ரெண்டாவது அலையோ, நான் சொல்லுவேன், இந்தியாவிலேயே ஸ்பிரிச்சுவல் ஹப் எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான்.
ம்.
நல்லதோ கெட்டதோ தோமாவுடைய ரத்தத்தில் ஆரம்பிச்சு சீகன் பால் கொண்டாந்து வேதம் கொடுத்ததுலேருந்து இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹப். இங்கிருந்து பல இடங்களுக்கு மிஷினரிகளும் எல்லாமே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஸ்பிரிச்சுவல் ஹப்பாக இருக்கிற இந்த இடத்துல இந்தியாவிலேயே அதிகமான பேண்டமிக் நடக்கிற இடமா இருக்குது,
முக்கியமா சென்னை சொல்லலாம்.
முக்கியமாக சென்னை. அப்படி இருக்கும்போது என்ன காரணம்? சரி, இப்போ நான் சென்னையை மட்டும் கார்னர் பண்ணல, எல்லா சிட்டியுமே எடுத்துப்போம். நம்ம சிட்டிஸில் நம்ம ஏன் நடக்குதுன்னு அங்கே உட்காந்து கொஞ்சம் யோசிக்கணும்ல, அங்கே எதனால இப்படி நடக்குது? இதை வெறும் கொரோனா அப்படின்னு தள்ளிட முடியாது.
ஆமா.
நாளைக்கு வேற ஒன்று வரலாம்.
ஏற்கனவே வெள்ளம் வந்துச்சு.
ஏற்கனவே வெள்ளம் வந்துச்சு, புயல் வந்தது. நம்ம அந்த தீர்க்கதரிசிகளை ஓரம் வச்சிருவோம். ஏன் சொன்னாங்க சொல்லலை, அவங்களாம் சொல்லவே இல்லை, அதெல்லாம் ஓரம் வச்சிருவோம், அதை விட்டுருவோம். பர்சனல் நம்மளை பார்த்துப்போம். அப்போ நம்ம இங்கே இருக்கிறோமே, இது நடந்துருச்சு, இப்படி நடக்கும்போது நான் என்ன செய்யணும்? அப்போ என்னுடைய பிரேயருடைய மெத்தட் என்ன? அப்போ உண்மையா மனம் திரும்பினால் மட்டுமே இது மாறும். உண்மையா மனம் திரும்புதல் என்றால் என்ன? அடுத்த கேள்வி வருது.
ம்.
உண்மையாய் மனம் திரும்புதல் என்றால் என்ன? இப்ப எனக்கு கிட்ட ஒரு அக்கிரமம் இருக்கு, அந்த அக்கிரமத்தை நான் வச்சுக்கிட்டு ஆண்டவரே என்னை மன்னியும்னு சொன்னா ஆண்டவர் வந்து என் பாவத்தை மன்னிக்க தயாரா இருக்காரு. நான் செய்கிற கிரியையை மாத்தினாதான் அடுத்து எனக்கு மன்னிப்பு உத்தரவாதம். என் கிரியையில எந்த மாற்றமும் இல்லைன்னா
அதான் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினாள்னு சொல்லப்பட்டிருக்கு.
திரும்பி இல்லை, இப்போ அந்த வழியை விட்டு திரும்பவே இல்லை நான்.
ம்.
இப்போ யாரையுமே நான் பர்டிகுலராக இதில் நம்ம குற்றப்படுத்த முடியாது. எல்லாருடைய பங்களிப்பும் இதில் இருக்கு, எல்லாருடைய பங்களிப்பும் இதில் இருக்கு.
தேசத்தின் பாவம்னா அப்படிதானே.
தேசத்தின் பாவனா எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கு. இன்னைக்கு ஜெபிக்காதவங்களை விட்டுருவோம், புறஜாதியாரை விட்டுருவோம், அவங்களுக்கு தெரியாது, அவங்க அவங்களான முயற்சி இதில் வெளியே வர்றதுக்கான அவங்க முயற்சியை பண்றாங்க. நான் எப்பவுமே சொல்வேன், ஒரு தேசத்தை காப்பாற்றுவதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில முயற்சி செய்கிறாங்க. இராணுவம் ஒரு முயற்சி செய்து, காவலர்கள் ஒரு முயற்சி செய்கிறாங்க, நீதிபதிகள் சட்டத்தால் ஒரு பண்ணுறாங்க, சட்டசபையில் அரசியல்வாதிகள் ஒரு பக்கம், எல்லாருமே தேசத்தை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் தப்பும் செய்கிறாங்க, அதை விட்டுருவோம், அவங்கவுங்களோட மெத்தட். அதே மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் பர்சன் ஸ்பிரிச்சுவலி இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறாங்க ஒரு ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது நாம் எங்கே நம்மளுடைய மெத்தடில் தப்பு செய்கிறோம், எங்கே கரெக்ட் பண்ண வேண்டியிருக்குன்னு நம்ம பார்க்கணும். நம்ம கரெக்டாக இருந்தோம்னா தேசம் கரெக்டாக இருக்கும்னு பைபிள் சொல்லுது. இன்னைக்கு கொரோனான்னு சொல்லி எல்லாரும் பார்க்குற மாதிரி நான் கிருமியாக பார்க்காம இது எதனால வந்தது அப்படின்னு பார்க்குற ஆள் நானாக தான் இருக்கணும். அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? வெறும் ப்ரேயர் பத்தாது. நீங்கள் முந்நூறு நாள் ஜெபம் பண்ணி அழுதாலும் பதில் வராது, பதில் வராது. கிரியையை செய்யணும், கிரியை நடப்பிக்கணும். நினிவே ஜனங்களை மாதிரி ஒரு கிரியையை நடப்பிக்கணும். தேவனுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும், செய்ய மாட்டோன்ற நம்பிக்கை வரணும். வருதா? இது ஃபர்ஸ்ட் மெத்தட். நான் பர்சனலாக மாறணும். நான் மாறாமல் என்னதான் ஜெபம் பண்ணாலும் வெறும் வாயில ஜெபம் பண்ணா எந்த மாற்றமும் வராது.